Nelli Bakthi அன்பர்களுக்கு வணக்கம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேதியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சென்ற எபிசோடில் பார்த்திங்கன்னா இளையான்குடி மாறனோட வரலாறை பார்த்தோம். இந்த எபிசோடில் வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்ற மெய்ப்பொருள் நாயனாரோட வரலாற்றை தான் பார்க்க போகிறோம். திருக்கோவிலூர் சோழவள நாட்டில் குறுநில மன்னராக ஆட்சி செய்து வந்தவர் தான் நம்ம மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் ஒரு அன்பாக, குறிப்பாக பார்த்திங்கன்னா சிவனடியார்கள் மீது அதிக பற்று. சதா பொன்னம்பலத்தில் ஆடும் சிதம்பரத்தில் இருக்க அந்த சிவபெருமான் மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப பற்று அதிகம். சிவபெருமான் மட்டும் இல்லை, அவரோட அடியாருங்களை பார்த்திங்கன்னா சிவனை விட அதிகமாக வந்து ரொம்ப வணங்குவார். ஏன்னா சிவமாவே அவங்கள பாவிப்பார் அடியாருங்களன்னா. அது வயசு வித்தியாசம் இல்லாமல், அது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள சிவனடியாராகவே வணங்கி அவர் வந்து போற்றி மகிழ்வார். எதிரி நாட்டில் முத்துநாதன்ற அரசன் ஒரு தடவை இல்லை, நிறைய தடவை வந்து இந்த மெய்ப்பொருள் நாயனார் படை எடுத்துகிட்டு வந்துன்னே இருப்பார். எவ்வளோதான் படை எடுத்துகிட்டு வந்தாலும் மெய்ப்பொருள் நாயனாரை வந்து அவரால் வெல்ல முடியல. ஒரு படை இல்லை, 4 படையாக எடுத்துன்னு வர்றார் மறுபடியும் மறுபடியும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, 4 படை வருது, பரவாயில்ல, எத்தனை படை வந்தாலும் நான் கும்பிட்ற அந்த சிவபெருமான் வந்து எனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு மெய்ப்பொருள்னால எதுக்கும் அஞ்சவில்லை. ஏன்னா அவர் அந்த சிவத்தை நம்புறாரு, அதனால் அவர் வந்து மனசுக்குள்ளே அந்த அச்சம் பயம்லாம் இல்லை. 4 படைங்களை எடுத்துகிட்டு வந்து கூட பார்த்தீங்கன்னா முத்துநாதனால் வெல்ல முடியல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா தோல்வி தோல்வி. இந்த தோல்வியை வந்து முத்துநாதனால் வந்து தாங்கிக்க முடியல. எப்படி ஒரு முறை இல்லை, பல முறை இல்லை, நம்மளும் எத்தனை படம் எடுத்துன்னு போனாலும் இந்த வந்து மெய்ப்பொருள் நாயனாரை வீழ்த்த முடியலையே, அப்போ என்னதான் பண்ணுறதுன்ட்டு யோசனை பண்ணுறாரு யார், இந்த முத்துநாதன்ற அரசு. அப்போது வந்து அவனுக்கு மனசுக்குள்ளே ஒரு சூழ்ச்சி தோணுது. இப்போ ஏன்னா மன்னனுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தால் பரவாயில்ல, மன்னன் பேரை எப்படி கெடுக்கிறது, மன்னனுக்கு பக்கத்தில் அவனுக்கு யாராவது விரோதி இருக்கலான்னு பார்த்தா யாரும் விரோதியே கிடையாது. ஏன்னா அந்த மன்னன் வந்து ரொம்ப நல்லவர், யாருமே அவர்கிட்ட வந்து விரோதம் கிடையாது. அப்போ இந்த மன்னரை நம்ம எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னும் போது அப்போ டக்குன்னு ஒரு யோசனை வருது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பலவீனமாக இருப்பாங்க. அந்த பலவீனம் என்னென்னா, சிவனடியார்களை கண்டா யாராக இருந்தாலும் போர் படையில் கூட பார்த்திங்கன்னா வாள் எடுத்து வீசும் போது அவங்க நெத்தியில் திருநீரும் ருத்ராட்சத்தையும் கண்டா அவர் மெய்ப்பொருள் நாயனார் வந்து அவங்கள வீழ்த்த மாட்டார். இதை வந்து முத்துநாதன் வந்து பயன்படுத்தின்னு தனக்கு சாதகமாக அப்போ இவன் வந்து சூழ்ச்சியால் தான் நம்ம இந்த மெய்ப்பொருள் நாயனாரை நம்ம கொல்லணும் அப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மேலேயும் அவனுக்கு ரொம்ப வெறி. அந்த மெய்ப்பொருள் நாயனாரை கொன்னுட்டு அந்த நாட்டையும் கைப்பற்றணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்போ அதனால் இவனுக்கு தவறான ஒரு சிந்தனை ஏற்படுது. எப்படியாவது இந்த சிவனடியார் வேஷம் போட்டாது அந்த நாட்டையும் மெய்ப்பொருள் நாயனாரையும் நம்ம அழிச்சிட்டு கைப்பற்றணும் அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறான், தன்னோட வேஷத்தை அந்த கிரீடெல்லாம் எடுத்துட்டு தலையில் சடாமுடி மாரி சிவனடியார் மாரி ஒரு திருநீர்னா ஒரு உண்மையான சிவனடியார் பார்த்திங்கன்னா காதில் குண்டலம் மாரியும் கைக்கு தோள்பட்டை நெற்றி அந்த மாரி குறிப்பிட்ட அங்கத்தில் மட்டும் திருநீர் பூசுவாங்க. ஆனால் இவன் வந்து சிவனடியாரை வந்து வணங்கவும் மாட்டான், அதை சரியாக பார்த்ததில்லை. எப்படியெல்லாம் அந்த திருநீர் பூசுறதுன்னு தெரியாமல் உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிறான். அப்படியே அந்த தோற்றத்தையே மாற்றிக்கிறான், அந்த ராஜான்ற இதை மாற்றின்னு அந்த ஆகம நூலுன்னு சொல்லிட்டு அந்த உடைவாள் என்ன பண்ணுறான், அந்த ஆகம நூல் போல் தன்னோட பட்டு அங்கவஸ்திரத்தில் கட்டிட்டு எப்படியாச்சும் அந்த ஆகம நூல் சொல்லிட்டு சிவனடியார் வேஷம் போட்டு அந்த சேதி நாட்டு எல்லையில் போய் அடைஞ்சிடணும்னு அவன் நினைக்கிறான். அவனோட திட்டமும் நிறைவேறுது. சேதி நாட்டுக்கு போகிறான். போனோடனே பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தீங்கன்னா தடுக்கலை. ஏன்னா மன்னனோட பக்தி வந்து எல்லாருமே அறிஞ்சவங்க தான் அந்த நாட்டில் இருக்கும். சிவனடியார்னா சிவனை விட அதிகப்படியாக சிவ அடியார்கள் நேசிக்கிறோம். அதனால் வந்து அரண்மனையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிசோதனை உண்டு. ஆனால் குறிப்பாக வந்து அந்த சிவனடியார்களுக்கு அந்த பரிசோதனை கிடையாது. ஏன்னா அடியாருங்க வந்திருக்காங்களே, அடியாரை பரிசோதிச்சா சிவனையே நம்ம பரிசோதிக்கிற மாதிரி அப்படின்ட்டு இது தனக்கு சாதகமாக ஆகிப்போச்சு இன்னும் வந்து முத்தநாதனுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நம்ம வந்த வேலை நல்லபடியாக முடியுது அப்படின்ட்டு. இன்னும் முத்தநாதனுக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒவ்வொரு இதுவாக அரண்மனை காவலாளி இன்னொரு அந்த புறம் அப்படி இப்படி எல்லாரும் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த புறத்து காவலாளி பார்த்தீங்கன்னா தத்தனுன்றோம். தத்தனுக்கு மட்டும் லேசாக சந்தேகம் ஏற்படுது. பார்த்தா ஒரு சிவனடியார் உண்மையான சிவனடியார் போல இல்லை. ஏன்னா கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கருணை இல்லை, பழி போல இருக்குது. கண்ணில் பார்த்தீங்கன்னா விரோதம் இருக்குது. ஆனால் அந்த விபூதியும் பார்த்தீங்கன்னா சிவனடியார் எப்படி யாருக்கும் தோணாத சந்தேகம் பார்த்தீங்கன்னா அந்த புறத்து காவலாளியான தத்தனுக்கு மட்டும் அது தெரியுது. உடனே வந்து இந்த நேரத்தில், ஏன்னா இரவு அந்த டைம் பார்த்திங்கன்னா எப்படியாவது இந்த சிவனடியாரை நம்ம தடுக்கணும், ஏன்னா மன்னனுக்கு தெரிஞ்சாலும் ரொம்ப வருத்தப்படுவார், ஏன்னா சிவனடியாரை நம்ம சந்தேகமும் படக்கூடாது இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இல்லை மன்னன் இந்த நேரத்தில் தூங்குற டைமு, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்ற. இல்லை இல்லை நான் இப்போவே பார்க்கணும், இப்போவே நான் மன்னனுக்கு ஆகம நூலை நான் விவரிக்க சொல்லணும் அப்படின்ற. அந்த தத்தன் சொல்ல மீறியும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்துநாதன் பார்த்தீங்கன்னா அரண்மனை உள்ளே போயிடுறாரு. அவரால் வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனையில் மெய்ப்பொருள் நாயனார் தூங்கின்னு இருப்பார். அந்த அம்மா வந்து அவங்க மனைவி வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. பார்த்தா சிவனடியாரை கண்டவுடனே உடனே எழுந்துப்பாங்க. ஏன்னா மன்னர் வந்து சிவனடியாருங்கன்னா தெய்வமாக பாவிப்பார், எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த அம்மா எழுந்து அவங்க கணவரை எழுப்புறாங்க. பார்த்தோன்னே அவர் ரொம்ப பரவசமாறாரு. என் பேர் இது இந்த நேரத்துக்கு அதுவும் என்னை தேடி வந்து ஒரு சிவனடியார் வந்திருக்கிறாரு, அரஹர மகாதேவா அரஹர மகாதேவா வாங்க, இந்த நேரத்துக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணேன், ஒரு சிவனடியார் அதுவும் இந்த நேரத்துக்கு என்னோட அரண்மனையை தேடி வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மெய்ப்பொருள் நாயனார் ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்திருக்கிறது அவன் வந்து சூழ்ச்சியால் வந்திருக்கான்னு தெரியாமல் அவர் வர வைக்கிறார். ஆனால் அவருக்கும் தெரியுது அந்த திருநீர் பார்த்தோன்னே, ஏன்னா அவரும் அதை காட்டிக்கல. ஏன்னா சிவனடியாரை நம்ம எந்த கோலத்தினாலும் எப்படினாலும் வரலாம் அல்லவா அப்படின்ட்டு. உடனே மலர் சூடிய மங்கைக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொன்ன உடனே முத்தநாதன் சொன்ன உடனே உடனே மெய்ப்பொருள் நாயனார் தன்னோட மனைவியை சொல்கிறாரு, நீங்கள் இந்த இடத்துலேருந்து போயிடுமா அப்படின்ட்டு. உடனே அந்த அம்மாவும் விலகிடுறாங்க. அப்போ உடனே இது வந்து தத்தனுக்கு மட்டும் ரொம்ப இதுவாக இருக்குது. அந்த புறத்தில் ராணியும் போயிட்டாங்க, மன்னர் மட்டும் இருக்காரு அப்படின்ட்டு கொஞ்சம் அவன் மனசு மட்டும் அவனுக்கு வந்து இன்னும் வந்து அந்த சிவனடியார் மேலே ஒரு நம்பிக்கை வரல தத்தனுக்கு மட்டும். கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அரியணை போட்டு உட்கார வைப்பார் யார், மெய்ப்பொருள் நாயனார். வாங்க நீங்கள் வந்து இந்த ஆசனத்தில் உட்காருங்க, நான் உங்களை கேட்ட அந்த சிவ ஆகமங்களை பற்றி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரியணையை காட்டி உட்கார வைக்கிறாரு மெய்ப்பொருள் நாயனார். முத்தநாதனை வந்து உட்காந்துட்டு அப்படியே அந்த ஆகம நூல் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அந்த உடைவாளில் எடுத்து ஒரே குத்து தான். அந்த குத்து படும்போது கூட பார்த்தீங்கன்னா ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவான்னு சொல்லுவார் மெய்ப்பொருள் நாயனார். ஐயோன்னு கத்தாம ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவான்னு அந்த சத்தம் கேட்டு தத்தன் உள்ளே வந்து பார்க்குறான். அப்படியே மன்னன் பார்த்தா ரத்த வெள்ளத்தில் இருக்கார். உடனே தத்தன் உடைவாளை எடுக்கிறான் முத்தநாதனை குத்துறதுக்கு. உடனே அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா மெய்ப்பொருள் நாயனார், தத்தா அவர் நம்மவர், அந்த உடைவாளை ரத்தம் மன்னனுக்கு அப்படியே பீறிட்டு அந்த இடமே பார்த்தீங்கன்னா ரத்த காடாக இதுவாக போகுது. அப்போ கூட பார்த்தீங்கன்னா தத்தனை தடுக்கிறார். தத்தா அவர் நம்மவர் சிவம், அதனால் அவரை நீ ஒன்றும் பண்ணக்கூடாது, அவர் மேலே சின்ன தூசி கூட படக்கூடாது, இது இந்த மன்னனோட ஆணைன்னு சொன்னோன்னே தத்தன் ஓங்கின உடைவாளை கீழே போட்டுறான். உடனே முத்தநாதன் சொல்கிறான், பத்தியா நான் உன்னை ஜெயிச்சிட்டேன், நான் உன்னை வந்து சூழ்ச்சியால் நான் வென்னுட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்கிறான். மெய்ப்பொருள் நாயனார் பார்த்தீங்கன்னா இப்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கோவப்படாமல், முத்தநாதா நான் ஒரு எதிரிக்கிட்ட நான் வந்து என் உயிரை விடலை, ஒரு சிவ யோகி கிட்ட தான் நான் உயிரை விட்டேன், இப்போவும் எனக்கு வருத்தம் இல்லை, ஒரு சிவனடியாரால தான் என் உயிர் போச்சு, இப்போவும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சது நான் தான், என்னை நீ நேரடியாக வந்தால் கொல்ல முடியாதுன்னு நீ நான் எந்த வேடத்துக்கு நான் மரியாதை கொடுக்கணும், நான் சாட்சாத் அந்த சிவத்தை நினைப்பணும், அந்த வேடத்து மூலமாக தான் நீ இருந்த, இப்போவும் நான் வந்து உனக்காக நான் உயிரை விடலை, நான் அந்த சிவத்துக்கிட்ட தான் நான் உயிரை விட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு முத்தநாதனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே பார்த்தோன்னே அந்த அளவுக்கு வந்து சிவபக்தியாக இருக்காரு இவரை நம்ம இது பண்ணிட்டுமே ஒரு நிமிஷம் அதுன்னு, முத்தநாதா ஏன் தயங்குற, என்ன வேணும் கேளு அப்படின்ற அந்த சூழ்நிலை கூட பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா உடனே நான் இந்த எல்லையை விட்டு நான் வெளியில் போனேன்னு உடனே தத்தன் கிட்ட சொல்கிறார் மெய்ப்பொருள் நாயனார், இந்த முத்தநாதனை அவரோட நாட்டு எல்லை வரையும் ஒரு துரும்பு கூட படாமல் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு விட்டுட்டு வரணும் அப்படின்ட்டு. உடனே இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. ராஜா வந்து எதிரி நாட்டு மன்னன் வந்து முத்துநாதன் உடைவாளால் குத்திட்டான் அப்படின்ட்டு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா முத்துநாதனை கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, போட்டு தள்ளுறது பார்த்தீங்கன்னா. ஆனால் தத்தன் சொல்லிடுவான், இது மன்னனோட ஆணை, மெய்ப்பொருள் நாயனாரோட ஆணை, இவர் மேலே ஒரு சின்ன துரும்பு கூட படக்கூடாது, இவர் வந்து அவரோட எல்லையில் அவர் நாட்டோட எல்லையில் விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னன் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா தத்தனும் அந்த முத்தநாதனை அவரோட எல்லையில விட்டுட்டு வந்துடுவார். அது வரையும் தன் உயிரை கையில் பிடிச்சின்னு மெய்ப்பொருள் நாயனார் என்ன பண்ணுவார், சுற்றி ரெண்டு குழந்தைங்க அவங்க மனைவி எல்லாம் சுற்றத்தாரெல்லாம் பார்க்குறாரு. எனக்கு இப்போவும் ஒரு சந்தோஷம்தான், ஒரு சிவனடியார் கையால் என் உயிர் போச்சு. அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சந்தோஷமான தத்தா, இனிமே வந்து நான் எப்படி வந்து சிவனடியாரை வணங்கணும் அதேமாரி நீங்களும் வந்து அப்போவும் சொல்கிறாரு, அந்த உயிர் போகிற நிலையில கூட நீங்கள் அதே சிவனடியாரை நீங்கள் எப்போவுமே சிவமாகவே பாவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரியுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஜோதி பிரகாசமாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனத்தில் அம்மையப்பரோட காட்சி கொடுக்குறாரு. அப்போ சாமி சொல்கிறாரு, ஆகம நூலை காட்டி அவனோட ஆவியை பறிச்சானப்பா, அவன் வந்து வந்தவன் முத்தநாதன் ஆகம நூலுன்னு சொல்லிட்டு தானே வந்து உன்னோட ஆவியை பறிச்சான். ஆனால் வந்தவன் எதிரியாக இருந்தால் கூட எதிரிக்கு நீ அருளியேப்பா, என் மேல் மட்டும் பக்தி இல்லாமல் சிவனடியார்களுக்கும் நீ ஒரு அன்பு காட்டி என் ரூபத்தில் வந்த ஒரு விரோதி கூட நீ வந்து மன்னிப்பு நீ கொடுத்தேப்பா, உன்னை வந்து நீ எப்பவுமே நீ வந்து என் கூடவே நீ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா மெய்ப்பொருள் நாயனாருக்கு காட்சி கொடுத்து முக்தி கொடுக்குறாரு. இப்படியா வந்து மெய்ப்பொருள் நாயனாரோட சரிதம் முடியுது. மெய்ப்பொருள் நாயனாரோட குரு பூஜை எப்போன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை உத்திர நட்சத்திரத்தில் குரு பூஜையாக உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.